அதையுமே அவர் என்ன குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னா, நீங்க கொடுத்த அந்த உரையில வந்து சில வாக்கியங்கள் எனக்கு உடன்படலை, அதனால அந்த வார்த்தையை நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி புறக்கணிக்கும் அளவுக்கு என்ன இருந்தது அந்த ஆளுநர் உரையில?
இல்ல, ஆளுநர் உரையில் வந்து மாநில அரசு எழுதி தருகிற எல்லா விஷயத்தையும் அவர் பேசியாக வேண்டும். புறக்கணிப்பேன் என்று சொல்வதற்கு அவருக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. புறக்கணிப்பதற்கு அதில் என்ன இருந்தது? போன முறை அண்ணாவினுடைய பெயரை சொன்னார்கள், பெரியாரினுடைய பெயரை சொன்னார்கள். இந்த இருவர்களுடைய பெயரை சொன்னால் அவர்களுக்கு வேப்பங்காயாக கசக்கும். அதனால் அவர் ஓட்டம் பிடித்து விட்டு ஓடினார். இந்த முறை அதுல என்ன சொல்லப்பட்டது? கேலோ இந்தியா ஒன்றிய அரசின் சார்பில் நடத்தப்பட வேண்டிய விழாதான். அதை தமிழ்நாடு அரசு முன் நின்று ஒன்றிய அரசுக்கு பேர் வாங்கி தருகிற அளவுக்கு சிறப்பாக நடத்தி முடித்ததா இல்லையா? அதில் எவ்வளவு வெற்றிகளை குவித்தார்கள்? அதில் யாராவது மாறுபட்ட கருத்து தமிழ்நாடு அரசுக்கு இருந்ததா? ஒன்றிய அரசு நிதி தருவதற்கு மறுத்த போதிலும் மெட்ரோ திட்டத்தை இரண்டாம் கட்ட பணிகளை தொடங்கிட வேண்டும். ஐம்பது சதவீத நிதி ஒன்றிய அரசிடமிருந்து வர வேண்டும், ஐம்பது சதவீத நிதி மாநில அரசிடமிருந்து வர வேண்டும். ஆனால் ஒரு ரூபாய் கூட இதுவரை ஒன்றிய அரசு தரவே இல்லை. அதை அந்த குறிப்பிலே குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள். இதை கூட ஒரு அரசு நயமாக வெளிப்படுத்துவதற்கு, நாகரிகமாக வெளிப்படுத்துவதற்கு மாநில அரசுக்கு உரிமை இல்லையா? மாநில அரசு இதை கூட சொல்லாதா? ஆளுநர் வாயிலாக இது போன்ற நிதி கிடைக்கவில்லை, குறை சொல்லல சார். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ரவி தவறாகவே புரிந்து கொள்கிறார். நிதி ஒதுக்காமல் இருப்பதால் இந்த மாநிலம் எந்த அளவுக்கு திண்டாடுகிறது என்பதை ஒன்றிய அரசுக்கு தகவலாகத்தான் சொல்கிறோமே தவிர கண்டனம் என்று எங்கேயாவது பதிவு செய்திருக்கிறோமா? அல்லது மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது என்ற அரசியல் வாக்கியங்கள் ஏதாவது இடம்பெற்றிருக்கிறதா? இல்லையே. ஆளுநர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் என்பதை தமிழ்நாடு நன்கு உணர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய தட்பவெட்பம் அரசியல் நிறைந்திருப்பதாக இருக்கிற காரணத்தால் ஆளுநருடைய அதிகாரம் என்ன என்பதும் எங்களுக்கு தெரியும். அதனால் அதன் அடிப்படையில் இருந்துதான் மாநில அரசு நகர்த்தி கொண்டே போகிறது ஆளுநரை. ஆளுநர் நகரவில்லை, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆளுநர் நகராமல் ராஜ்பவனுக்குள்ளேயே இருப்பார். ஆளுநரை நகர்த்துகிற வேலையை தமிழ்நாடு அரசு தான் செய்யும். அப்படித்தான் செய்து கொண்டே இருக்கிறது. இதில் கூட அவர் ஒரு அரசியலோடு அந்த பிரச்சனையை அணுகுவது, எனக்கு பிடிக்காத விஷயங்கள், என்னுடைய கொள்கைக்கு ஒத்து வராத, உனக்கென்று ஒரு கொள்கையே இருக்கக்கூடாது என்றுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. ஆளுநர் என்பவர் இந்திய அரசுக்கு சார்பாக செயல்படக்கூடாது, இந்திய ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக செயல்பட வேண்டும் என்றுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. உங்களுக்கு உகந்த விஷயத்தை பேசுவதற்கு இது ஒன்றும் உங்கள் வீட்டு இடம் அல்ல, இது சட்டமன்றம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். ஆண்டினுடைய முதல் கூட்டம் நடைபெறுகிறது, மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெறுகிறது. இப்போது என்னவெல்லாம் இந்த ஓராண்டில் நடைபெற்றிருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை மாநில அரசுக்கு இருக்கிறது. ஒன்றிய அரசு இந்த அரசு எப்படியெல்லாம் நெருக்கடி கொடுத்திருக்கிறது என்பதை நயமாகத்தான் சொல்கிறோம், அரசியலாக சொல்லவில்லை. மீண்டும் மீண்டும் அதைத்தான் நாம் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. ஏதோ ஒரு எதிர்கட்சியை போல நாம் வந்து மேடை போட்டு பேசுவதை போல பேசிவிடவில்லை. இப்போது கூட சபாநாயகர் அப்பாவு என்ன நடந்தது என்பதை ஒரு பேரவைத் தலைவராக இருந்து நயமாகத்தானே சொல்லி இருக்கிறார். ஏதாவது ஒரு இடத்தில் அத்துமீறி அவர் பேசியிருக்கிறார். அவருக்கு அத்துமீறி பேசுவதற்கு உரிமை உண்டு, அரசியலாக பேச முடியும். பேசினால் என்ன செய்வார்கள்? சட்டமன்றத்தை கலைத்து விடுவார்களா? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பேசுவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் அப்படி பேசவில்லையே. முறையாகத்தானே சொன்னோம். எந்த அளவுக்கு இந்த மிக்ஜாம் புயல் மக்களை வந்து வாட்டி வதைத்தது. ஒரு பேரிடர் ஏற்பட்டிருக்கிறது, அது அரசு துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய பாதிப்பு, இந்த பாதிப்புல ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தர வேண்டிய அலோகேட்டட் ஃபண்டை இவங்க கொடுத்து விட்டு ஒரு மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதியை, உரிமையோடு தர வேண்டிய நிதியை, அந்த பங்கை அவர்கள் கொடுத்து விட்டு தேசிய பேரிடரிலிருந்து தர வேண்டிய பணத்தை ஒரு ரூபாய் கூட தரவே இல்லை என்கின்ற செய்தியை ஒரு அரசு இப்படி செய்திருக்கிறது. அதையும் மீறி மாநில அரசு மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறது. மக்களை எந்த வகையிலும் வஞ்சிக்கவில்லை. மாநிலத்தினுடைய நிதி வருவாய் என்பது, பண வீக்கம் என்பது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை சொல்கிறார். இந்திய ஒன்றியத்தோடு ஒப்பிடுகிற போது தமிழ்நாட்டிலே பணவீக்கம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றார், ஒப்பீட்டுக்காக சொல்கிறார். ஆனா நீங்க நிதி தராத போதிலும் நாங்க இந்தந்த நலத்திட்டங்களை எல்லாம் செய்திருக்கிறோம், எனவே நீங்கள் நிதியை ஒதுக்கி எங்கள் அரசு இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்பதற்கான ஒரு அடிப்படை கோரிக்கையான உரையாகத்தானே அந்த உரை அமைந்திருக்கிறது. வேறு என்ன தவறான செய்திகளை அதில் சொல்லி இருக்கிறார்கள்? இன்னொன்று, குறிப்பாக தமிழ்நாடு அரசு உற்பத்தியை உயர்த்துகிறது என்று சொன்னால் அந்த உற்பத்தி தமிழ்நாடு அரசுக்கு மட்டுமா பயன் தர போகிறது? அதன் மூலமாக கிடைக்கப்பெறுகிற வரி வருவாய் யாருக்கு பயன்பட போகிறது? அதன் மூலமாக இன்க்ரீஸ் ஆகிற ஜிடிபி யாருக்கு பயன்பட போகிறது? இந்திய ஒன்றியத்தையும் உள்ளடக்கித்தானே வளர்ச்சியை மேற்கொள்கிறது தமிழ்நாடு அரசு. அதைத்தானே அவர் சொல்கிறார். மின்னணு உற்பத்தியிலே நான்காவது இடத்திலே போன ஆண்டு நிதிநிலை அறிக்கையை வாசிக்கிற போது இருந்த தமிழ்நாடு அரசு இப்போது இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறது என்று சொல்கிறார். இது இந்திய ஒன்றியத்துக்கு பெருமை இல்லையா? ஏற்றுமதி செய்யப்படுகிற போது இந்தியாவினுடைய ஜிடிபியும் சேர்ந்து தானே உயர்த்தப்படுகிறது, இந்தியாவினுடைய நிதி வருவாயும் சேர்ந்து தானே கூடுகிறது, இந்தியாவுக்கு கிடைக்க வேண்டிய ஜிஎஸ்டியும் சேர்ந்து தானே அதிகரிக்கிறது. எல்லா வகையிலும் இந்திய அரசு தானே மறைமுகமாக இதில் பயன்பெறுகிறது. இந்த செய்தியெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம் என்று சொல்வதற்கு ஒரு மாநில அரசுக்கு உரிமை இல்லையா? மாநில அரசு சொல்லக்கூடாதா? நீங்க ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்துல குடியரசுத் தலைவர் வச்சு பேசுங்க, ஏதாவது வளர்ச்சி திட்டத்தை உங்களால் பேச முடிந்ததா? தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது, பட்ஜெட் கூட்டத்தொடர், இடைக்கால பட்ஜெட், உங்களால் கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவிக்க முடிந்ததா? இல்லை. ஏதாவது திட்டங்களை நிறைவேற்றியதாக சொல்ல முடிந்ததா? ராமர் கோயில் கட்டியதை தவிர வேறு எந்த செய்தியும் உங்களால் நாடாளுமன்றத்தில் சொல்ல முடியவில்லையே. ஆனால் இந்த அரசு ஒரு சாதனை பட்டியலை வாசிக்கிற அளவிற்கு சாதனைகளை செய்து காட்டியிருக்கிறது. அதை சொல்வதற்கு ஆளுநரிடத்திலே இதையெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம், இதையெல்லாம் நீங்கள் நாட்டு மக்களுக்கு ஆளுநர் உரை வாயிலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரவி ஓட்டம் பிடிக்கிறாரே, அதை சொல்ல மறுக்கிறாரே. அப்படி என்று சொன்னால் ஒன்றிய அரசு செய்யாததையெல்லாம் செஞ்சு விட்டது என்று பொறாமை கொண்டு ஓடுகிறாரா ரவி? ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக செயல்படாமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாகவே செயல்படுகிறாரா ரவி என்கின்ற கேள்வி நமக்கு எழுகிறதா இல்லையா? இயல்பாகவே
சபாநாயகர் அவர்கள் இந்த தேசிய கீதம் குறித்து ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, இந்த தேசிய கீதம் ஒலிப்பது குறித்து ஏற்கனவே முன்பே வந்து ஆளுநருக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். ஏன்னா இதற்கு முன்பே நீங்க பாத்தீங்க அப்படின்னா எனக்கு உடன்படாத விஷயங்கள்லாம் அந்த அறிக்கையில இருக்குன்னு சொல்லி படிக்காம தான் ரவி அவர்கள் இடையிலே எழுந்து ஓடினார். ஆனா அப்போ ஒரு நியூஸ் வெளியாச்சு என்னன்னா, இவருக்கு முன்பே இந்த உரை அனுப்பப்பட்டு அவர் கையெழுத்து போட்டிருக்கிறாரு, கையெழுத்து போட்ட பின்புதான் அந்த உரையை அவர் வாசிருக்கிறாரு அப்படின்ற தகவலை தமிழ்நாடு அரசு வெளியிட்டாங்க. இப்போ சபாநாயகரும் முன்பே நாங்க தேசிய கீதம் குறித்து சொல்லிவிட்டோம் ஆளுநருக்குன்னு சொல்றாங்களே, இப்ப திட்டமிட்டு வேண்டுமென்றே தமிழ்நாடு அரசை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் ரவி இப்படி நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
ஆளுநர் உரை என்பது காலையில ஆளுநர் வந்து கார்ல இறங்கணும்னா இந்த பேப்பர் இருந்தா இதை தான் நீங்க வாசிக்கணும்னு சொல்வது அல்ல. மரபு என்பது ஒன்று பின்பற்றப்படுகிறது. நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே சட்டமன்றத்தினுடைய அலுவல் ஆய்வுக்குழு கூடி தேதியில் நடைபெறுகிறது சட்டப்பேரவை என்று சொல்லி அந்த தேதி முடிவு செய்த உடனே ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடராக இருந்தால் ஆளுநருக்கு அழைப்பு அனுப்பப்படும் முறையாக. அதை யார் அனுப்புவது என்று கேட்டால் தமிழ்நாடு அரசினுடைய சட்டமன்ற அலுவல் ஆய்வுக்குழு அந்த தகவலை அனுப்பும். அனுப்புகிற போதே ஆளுநர் உரையையும் தயார் செய்து அவர்கள் அனுப்பிவிடுவார்கள். ஆளுநர் கையொப்பமிட்டு அதற்கு ஒப்புதல் அளித்தால் மட்டும்தான் அதை ஆளுநர் உரையாக அவருக்கு காலையில் வருகிற போது கொடுப்பார்கள். அவர் அப்படி தரவில்லை, ஏதாவது திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலங்களில் சில திருத்தங்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அந்த திருத்தங்களை எல்லாம் எப்படி சொல்வார்கள் என்று கேட்டால் இந்த விஷயத்தையும் சேர்த்து கொள்ளலாம், இந்த விஷயத்தை கொஞ்சம் மாடரேட் பண்ணி வேற மாதிரி சொல்லலாம் என்று ரோசையா ஆளுநராக இருந்தபோது தமிழ்நாடு அரசுக்கு அறிவுறுத்துவார். தமிழ்நாடு அரசு அதை ஏற்றுக்கொண்டு அந்த திருத்தங்களை செய்து மீண்டும் அனுப்பும், உடனே கையெழுத்திட்டு அனுப்புவார். இது ஒரு மியூச்சுவல் கன்சர்னாக இருக்கிற போது ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் அல்லது ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு இணக்கமான உறவு இருக்கிற போது நடைபெறுகிற சம்பாஷணைகள். ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, ஆளுநர் ரவிக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. நீங்க அதே மாதிரி பழைய காலத்துல நடந்தது மாதிரி மறுப்பாவது தெரிவிச்சிருக்கணும். மறுப்பும் தெரிவிக்கல, கையெழுத்து போட்டு ஒப்புதல் தந்து இன்றைக்கு கூட்டத்தொடருக்கும் வருவதாக நீங்கள் அறிவித்து விட்டீர்கள். வந்ததற்கு பிறகு செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, திட்டமிட்டு தமிழ்நாடு அரசை அவமதிக்க வேண்டும் என்பதுதான். நீங்க இந்த பிரச்சனையை அரசியலாக நான் பார்க்கவில்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ரவி தொடர்ந்து அவமானப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களால் வாக்களிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு சென்றவர்கள் தான். பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அண்ணா திமுக எல்லோரையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். திமுக கூட்டணிக்காக மட்டும் நான் சொல்லவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர். அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், சட்டப்பேரவை, அந்த பேரவைக்குள் இருந்து கொண்டு ஒரு மாநில அரசு தமிழ்நாட்டில் இதையெல்லாம் செய்திருக்கிறோம், இதையெல்லாம் ஆளுநர் உரையில் இடம்பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அறிக்கையை தந்தால் அதற்கு நீங்கள் ஒப்புதல் அளித்துவிட்டு நான் வாசிக்கவே மாட்டேன் என்று சொல்லி ஓட்டம் பிடிப்பது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? இது ஒரு அறம் சார்ந்த நகர்வாக இருக்குமா? ஆளுநர் இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்ளலாமா? ஆளுநர் என்கின்ற அந்த உயரிய பொறுப்புக்கு உண்டான கண்ணியத்தையே காலில் போட்டு மிதித்திருக்கிறார் ரவி. தமிழ்நாட்டு மக்களை துச்சமாக மதித்து தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் இழிவுபடுத்தலாம் என்கின்ற ஒரு மமதையில், அதிகார திமிரில் ரவி தொடர்ந்து சட்டப்பேரவையை இது போன்று அவமானப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நான் தமிழ்நாடு அரசு இதில் அவமானப்பட்டதாக பார்க்கவில்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ரவி அவமானப்படுத்தி இருக்கிறார். சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக இருந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை புறக்கணித்து விட்டு அவர் போயிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன் ரவிக்கு ஏற்கனவே தெரியாதா இதைத்தான் வாசிக்க போகிறோம் என்று? தெரியாமலா சட்டப்பேரவைக்கு வந்தார்? அவர் மைக்கு முன்பு நிற்பதற்கு முன்பாகவா அந்த அறிக்கைகள் அவருக்கு தரப்பட்டன? வாசிக்கப்பட வேண்டிய தாள்கள் அவருக்கு தரப்பட்டன? இல்லையே, அவர் ஒப்புதல் அளித்ததற்கு பின்புதானே. நீங்க சொன்னீங்க ஏற்கனவே தேசிய கீதம் குறித்து அப்பாவு அவர்கள் குறித்து சொன்ன தகவல், சட்டப்பேரவை தலைவர் மிக தெளிவாக, சார் இது ஒரு சராசரியான நிகழ்வு சார், நான் தான் அதுக்காகத்தான் ஸ்கூல் விவகாரத்தை சொன்னேன். பள்ளிக்கூடத்து பிள்ளைக்கே தெரியும், ஜனகணமன பாடிட்டாங்கன்னா தேசிய கீதம் பாடிட்டாங்கன்னா நிகழ்ச்சி அத்தோடு நிறைவு பெற்று விட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். புதிய மரபுகளை எல்லாம் உருவாக்க முடியாது. உருவாக்க சொல்வதற்கு ஆளுநருக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், தேசிய கீதம் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய பிரச்சனையாக இருந்தால் தேசிய கீதம் ஒலிக்கிற போது நீங்கள் அவையில் இருந்தீர்களா? ஓட்டம் பிடித்து ஓடினீர்களா இல்லையா? தேசிய கீதம் ஒலிக்கிற வரை நீங்கள் அவையிலே கடந்த முறை இருந்தீர்களா இல்லையா? ஓடிவிட்டீர்களா இல்லையா? இந்த முறையும் அப்படித்தானே நீங்கள் செய்வதற்கு எத்தனித்தீர்கள்? அப்போ தேசிய கீதம் என்பது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. தேசிய கீதத்துக்கெல்லாம் உங்க ஆட்கள் எழுந்து நிற்காம இருந்த வரலாறுகள் எல்லாம் உண்டு. அப்பெல்லாம் நீங்க அவங்கள போய் எந்த கேள்வியும் கேட்க முடியாத இடத்தில் இருந்தீர்கள் என்கின்ற செய்தியும் தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. தேசிய கீதம் அல்ல இவர்களுக்கு பிரச்சனை. ஒன்றிய அரசு நிதி தரவில்லையே என்பதை தமிழ்நாடு அரசு பட்டவர்த்தனமாக அறிவித்து விட்டதே. நாம் பல பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. ரெண்டு ரெண்டு நாலு என்று சொல்வதற்கு பதிலாக ரெண்டு ரெண்டு ஆறுன்னு நம்ம நிதியமைச்சர் கணக்கெல்லாம் சொல்லி இங்க ஒரு வித்தையை காட்டிவிட்டு போயிருக்கிறாரு. ஆனா இந்த அரசு நம்மை அம்பலப்படுத்துகிறதே என்கின்ற அச்ச உணர்வு. தேர்தல் வருகிறது, இந்த நேரத்தில் ஆளுநர் உரை இப்படி அமைந்து விட்டால் பிரதான செய்தித்தாள்களிலெல்லாம் ஆளுநர் உரை இடம்பெற்றுவிடும். அப்படி இடம்பெற்று விட்டால் ஒன்றிய அரசு எந்த வகையிலெல்லாம் நயவஞ்சகமாக மாநில அரசை சீரழித்திருக்கிறது, மாநில அரசு எந்தெந்த வகையிலெல்லாம் நெருக்கடிக்கு நிதி விவகாரத்தில் உள்ளாக்கி இருக்கிறது என்பது நாட்டு மக்களுக்கு தெரிந்துவிடும். அதனால புறக்கணிச்சுட்டா நாளைக்கு என்ன செய்தி வந்துடும் பத்திரிகைகள்ல? ஆளுநர் புறக்கணிப்பு, ஆளுநர் வெளியேறினார், ஆளுநர் கோபமானார், இப்படியே செய்திகள் வந்துவிட்டால் சட்டப்பேரவையில் ஆளுநர் வாசிக்கப்பட வேண்டிய செய்தி நாட்டு மக்களுக்கு தெரியாமல் போய்விடும் என்கின்ற ஒரு யுக்தியை கையில் எடுத்து ஒரு கேவலமான அரசியலை ரவி செய்துவிட்டு போயிருக்கிறார்.